அவரைக்காய் பொரியல் செய்யும் முறை. குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி சேர்த்து நன்கு வணக்கிக்கவும். நன்கு வெந்ததும் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சேர்த்து நன்கு கிளறவும். மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள் இரண்டு மட்டும் சேர்த்து பருப்பு தண்ணீர் பருப்போடு சிறிது சேர்த்து நன்கு கிளறி கொள்ளவும். பிறகு அரிஞ்சு வைத்திருந்த அவரைக்காயை அதில் சேர்த்து நன்கு கிளறி தேவைப்பட்டால் சிறிது தண்ணீர் ஊற்றி குக்கரில் 3 விசில் விடவும். அவரைக்காய் பொரியல் ரெடி. வெந்தவுடன் சுண்ட வைத்து விட்டு தண்ணி இல்லாமல் கிளறி விடவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.